Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளாகும். என்ன நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தினம் தினம் வருகின்ற நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் மதியம் பனிரெண்டிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் இருக்கக்கூடிய அந்த நேரம் சுபமான நேரமாக நாம் கருதுகின்றோம். அது தினம் தினம் வரக்கூடியது. இந்த நட்சத்திரம் இப்பொழுது நாம் சொல்லுவது மே மாதம் பதினெட்டாம் தேதி திருவோண நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் இணையும் அந்த நேரம், அதாவது உத்திராடத்திலிருந்து திருவோணத்திற்கு வருகின்றது அந்த நட்சத்திர திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அபிஜித் நட்சத்திரம் மிக மிக முக்கியமான நட்சத்திரமாகும். அந்த தினம் மிக மிக நல்ல ஒரு தினமாகும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருகின்றதுனால் சூரியனின் மிக ஆக ஆத்மார்த்தமான ஒரு அன்போடு பரிசளிக்கக்கூடிய இந்த தினமாகும். மாலை நேரத்தில் ஆறு முப்பதிலிருந்து ஏழு பதினைந்து வரை இந்த டைம் இருக்கு. நீங்க அந்த ஆறரைக்கு மேல ஏழைகாலுக்குள்ள இந்த தீபம் ஏற்றலாம். இரண்டு அகல் தீபங்கள் ஏற்றலாம் அல்லது ஒரு தீபம் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்படியாக ஏற்றும் பொழுது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். அதாவது ஒன்று என்றால் சூரியன், இரண்டு என்றால் சந்திரன் அப்படிங்கிற விதமாக நீங்கள் ஒரு விளக்கு, நெய் விளக்கு அல்லது இரண்டு விளக்குகள் ஏற்றலாம். ஏற்றும் பொழுது நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை அங்கே வைக்கலாம். வைக்கும் பொழுது மிக சீக்கிரமாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். நீ உங்களுக்கு மறுநாளே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்க அதை ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக வணங்க வேண்டும், கேட்க வேண்டும். கேட்டதை கொடுக்கக்கூடிய நட்சத்திர திருநாள் இந்த நாள் மே பதினெட்டு மாலை வரும் அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நாளிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள், இந்த நாற்பத்தி ஐந்து நிமிடங்களும் அந்த விளக்கு ஏற்றி நீங்கள் மந்திர உச்சாடனங்களை செய்யும் பொழுது மிக மிக அபரிதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். மௌனமாக விளக்கு முன்னாடி அமர்ந்திருந்து உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களையும் உச்சாடனம் செய்யுங்கள். அல்லது உங்களது கோரிக்கைகளையே மந்திரமாக நீங்கள் உச்சரித்து கடவுளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். இது கேட்பதை கொடுக்கக்கூடிய ஒரு அட்சய பாத்திரம் போன்றது இந்த நட்சத்திரம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களையே கொடுக்கும். இதை மறந்திடாம இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன்களை கொடுக்கும். Thank you.